अच्युतं केशवं रामनारायणं कृष्णदामोदरं वसुदेवं भजे कृष्णदामोदरं वसुदेवं भजे।
So it's uh, one of these uh, Tamil bhajans. Mm. Um, I hope you like it, and I hope I can memorize the lyrics.
Yeah.
Okay.
அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே, சிவமயமாக தெரிகிறதே சிந்தை சிவயோகம் வருகிறதே, சிந்தை சிவயோகம் வருகிறதே.
பல இந்திய நகரங்களில் வளர்ச்சி திட்டங்களுக்கான தொடக்க விழா மற்றும் அடிக்கல் நாட்டு விழாக்களை ஒரே நேரத்தில் நடைபெறும் ஒரு புதிய பாரம்பரியத்தை தற்போதைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி கடைபிடித்து வருகிறார். அந்த வகையில் தற்போது இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக தமிழகத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வருகிறார். இதில் முதல் நிகழ்ச்சியாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தமிழ்நாடு முழுவதும் மேற்கொண்டு வந்த என் மக்கள் யாத்திரை நிறைவு விழா பொதுக்கூட்டம் நேற்று திருப்பூரில் நிறைவடைந்தது. இந்த வெற்றியை நிறைவு செய்ய திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள மாதப்பூரில் பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த விழாவில் பங்கேற்பதற்காக திருவனந்தபுரத்தில் இருந்து விமானம் மூலம் சூலூர் விமானப்படை தளத்துக்கு வந்த பிரதமர் நரேந்திர மோடி அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக பல்லடம் வந்தடைந்தார். பல்லடத்தில் இருந்து திறந்தவெளி வாகனம் மூலம் பொதுக்கூட்டம் நடைபெறும் மைதானத்திற்கு வந்தார். அவருக்கு பாஜக தொண்டர்கள் கரகோஷத்துடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதன் பின்னர் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பொதுமக்களிடையே உற்சாகமாக உரையாற்றினார். பொதுக்கூட்டம் முடிந்த பிறகு ஜெர்மன் பாடகி கசாண்ட்ரா மே சிட்மன் மற்றும் அவரது தாயாரும் பிரதமரை சந்தித்தனர். அப்போது பிரதமர் மோடியின் முன் அச்சுதம் கேசவம் ராம நாராயணம் எனும் பக்தி பாடலை கசாண்ட்ரா பாடினார்.
अच्युतं केशवं रामनारायणं कृष्णदामोदरं वसुदेवं भजे कृष्णदामोदरं वसुदेवं भजे।
அந்த பாடலை பிரதமர் மோடி ரசித்து கேட்டார். மேலும் புவனங்கள் ஆளும் அண்ணாமலையே எனும் அண்ணாமலையாரின் பக்தி பாடலை தமிழில் பாடி அசத்தினார் பாடகி Cassandra.
So it's uh, one of these uh, Tamil bhajans.
Mm.
Um, I hope you like it, and I hope I can But memorize the lyrics.
Yeah.
Okay. புவனங்களாலும் அண்ணாமலை புவனங்களாலும் அண்ணாமலை யமுன விழிகளில் காணும் பொழுதிலே மாறுகிறதே மனமோடுகிறதே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே, சிவமயமாக தெரிகிறதே சிந்தை சிவயோகம் வருகிறதே, சிந்தை சிவயோகம் வருகிறதே.
இந்த பாடலை பிரதமர் மோடி கைகளை தட்டியவாறு ஆர்வத்துடன் கேட்டு ரசித்தார். தற்போது இந்த காணொளியை பாரத பிரதமர் நரேந்திர மோடி தனது வலைத்தளத்தில் பகிர்ந்துள்ளார். தற்போது இருபத்தொன்று வயதான ஜெர்மன் பாடகி கசாண்ட்ரா கன்னடம், சமஸ்கிருதம், ஹிந்தி, தமிழ், உருது, பெங்காலி உள்ளிட்ட இந்திய மொழிகளில் பாடி வருகிறார். கடந்தாண்டு இவர் விஷ்ணு குறித்து பாடும் ஜகஜானா பலம் என்ற சமஸ்கிருத ஸ்லோகத்தை பாடி வெளியிட்டிருந்தார். இதை தனது எக்ஸ் தளத்தில் பிரதமர் மோடி வெளியிட்டு பாராட்டியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சினிமா மற்றும் சின்னத்திரை செய்திகளை தெரிந்து கொள்ள coverpage சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.